இன்னைக்கு ஒரு மூணு நாளைக்கு வீடியோ போடுற பிளான் இல்லை. பட் நேற்றுலேருந்து நைட்லேருந்து சொல்ல போனால் நான் அப்படியே அந்த பரவச நிலையிலேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். இது வந்து எனக்கு பார்த்தோன்னே அப்பா இது என்னடா இது அப்படின்னு ஆயிடுச்சு எனக்கு.
அப்படின்னு அனுப்பிச்சாங்க. தூங்கிட்டே இருக்கேன். ஏ
திடீர்னு நான் இங்கே என்ன பண்ணுறேன், தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு ஐயோ எனக்கு ஏதோ பண்ணுது ஏதோ பண்ணுது என்னன்னா எனக்கு அப்போதைக்கு கனவுல வந்தது ஒரு சேவல்.
அவசரமாக வந்து சேவல் வந்துச்சு.
எனக்கு அது பிங் பண்ணி இது சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பார்த்துட்டு எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துக்கிச்சு. இதில் வந்து இது இதோட புரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டிருக்காங்க, எனக்கு நான் தெரியலன்னு சொல்லவும் முருகர் ஓகே முடிவு பண்ணிட்டாரு, அவங்களுக்கு உணர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
அவங்களுக்கு அது புரியல.
அதுக்கு வந்து ஓம் சாய்ராம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஓம் பார்த்தீங்கன்னா
நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. என்ன அவசர பதிவு அப்படின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் அவசர பதிவு தான். ஏன்னா இது நேற்று முந்தா நேற்றும் நடந்த ரெண்டு நாளும் நடந்த சம்பவங்கள் இது. அது உடனுக்குடன் சொல்லணும் அப்படிங்கறக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஆக்சுவலி நான் மண்டே தான் வீடியோ போடுற மாதிரி ஐடியா இருந்தது, பாபா வீடியோ போடுற மாதிரி இருந்தது. எனக்கு இன்னைக்கு ஒரு மூணு நாளைக்கு வீடியோ போடுற பிளான் இல்லை. பட் நேற்றுலேருந்து நைட்லேருந்து சொல்ல போனால் நான் அப்படியே அந்த பரவச நிலையிலேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். இது வந்து இது சம்மந்தப்பட்டவங்க கிட்ட நான் கேட்கும்போது இல்லை இது உடனே எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் வந்து இப்போ வந்து யூகேல டைம் வந்து காலையில் ஒம்பது மணி, அங்கே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிருக்கும். இந்த வீடியோ எப்போ உங்களுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு தெரியல. அங்கே ஒரு மணி ஆயிருக்கும் ஆக்சுவலி இந்தியாவில். ஸோ அதை ஆனால் வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து நான் வேகமாக எடிட் பண்ணி போடுறேன். ஒரே ஸ்ட்ரெச்சில் பேசி அப்படின்னு அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பட்டன் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இந்த மிராக்கிள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முருகனோட இந்த அற்புதமான ஒரு திருவிளையாடல் வந்து உங்களுக்கு என்ன நீங்கள் உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறது தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்ல எல்லாருக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது என்ன இந்த மிராக்கல் அப்படின்னா, இதை வந்து மிராக்கல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அது கரெக்டான வார்த்தை என்னன்னா முருகனோட திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து எவ்வளோ தூரம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த பர்டிகுலர் சம்பவம் பார்த்தீங்கன்னா நிஜமாவே அவரோட திருவிளையாடல் தான். அதே மாதிரி velmaaral, kandha shashtikavasam, thiruppugazh இதெல்லாம் வந்து முருகனுக்கு எவ்வளோ இஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். அதோட சக்தி என்ன அப்படிங்கிறதும் அதில் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் என்னையும் அங்கங்கே சம்மந்தப்படுத்தியிருப்பாரு, அது எதுக்கு அப்படிங்கிறதும் எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ இப்போ நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மிராக்கலுக்குள்ளே போகலாம். மலேசியாவில் வந்து நம்ம சேனல் வழியாக எனக்கு அறிமுகமான ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு. அதில் வந்து இப்போனா அவங்க சீரியல் பார்க்குறது, அவங்க வந்து மூவி பார்க்குறது இதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. எந்நேரமும் வந்து கடவுள் சம்மந்தப்பட்ட பாட்டு, கதைகள், சொற்பொழிவு இந்த மாதிரி தான் கேட்டுட்டு இருப்பாங்க. வீட்டில் வந்து ஆன்மீக சம்மந்தமாக தான் வந்துட்டு எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஸோ அவங்களோட முக்கால்வாசி டைம் அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட இறை இறை சக்தி கிட்ட தான் வந்துட்டு அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அவங்கள அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் அவங்க இருக்காங்க. இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மிராக்கல் எப்படி சில பேருக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. நம்மளுக்கும் நடக்காதான்னு ஏக்கம் எல்லாருக்குமே வரும். அவங்க பேக்ரவுண்ட் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க எந்த அளவுக்கு வந்து கடவுளை அதிகமாக அளவுக்கு அதிகமாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். வை வைகாசி விசாகத்தன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து இப்போ velmaaral விரதம் பூஜையில் இருக்காங்க ஆல்ரெடி. ஸோ வை வைகாசி விசாகம் அப்படிங்கிறனால என்ன பண்ணியிருக்காங்க, அன்னைக்கு velmaaral பாராயணம் முடிச்சுட்டு kandha Sashti பாராயணம் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்துட்டு kandha Sashti kavasam அந்த சாங் வந்துட்டு ஆடியோவில் ப்ளே பண்ணி விட்டுருக்காங்க. நல்லா சவுண்டாக ப்ளே பண்ணி விட்டுட்டு பூஜை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து எனக்கு வந்து அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா, மலேசியாவில் இருக்கிற ஒரு ஒரு siddhar குகை, அதில் வந்து சுயம்பு வடிவத்தில் வந்து murugan, வேல், மயில் எல்லாமே சுயம்புவாக தோண்டியிருக்காங்க. அதை பற்றி ஒரு பதிமூணு நிமிஷம் லென்த்தி வீடியோ. ஏன்னா அதில் வந்து நடந்த miracles எல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். அதை சொல்லி முடிச்சுட்டு அவங்க வந்து என்ன எனக்கு வந்து நான் அப்போ அந்த மெசேஜ் பார்க்கல, எனக்கு அமுச்சு விட்டுட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எதேச்சியாக பூஜை ரூமுக்கு போயிருக்காங்க. அந்த பூஜை ரூமுக்கு போனவங்க பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே தான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்ததுன்னு சொல்லணும். அங்கே எல்லா ஃபோட்டோ, எல்லா அவங்க பாபா பக்தை எல்லா சாமியும் கும்பிடுறவங்க தான், எல்லா ஃபோட்டோ ஸ்டாச்சு எல்லாம் அப்படியே இருக்கும்போது ஒரே ஒரு சர செவுத்துல மாட்டிருந்த சரஸ்வதி ஃபோட்டோ மட்டும் இப்படி இப்படி ஆடிட்டே இருந்திருக்கு. அது எப்போ இருந்து ஆடிச்சுன்னு தெரியாது. ஏன்னா அவங்க பூஜை ரூம் விட்டு வெளியே போகும்போது ஆடலை. ஸோ இவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ், அதுவும் முருகர் குகையை பற்றி அவங்க எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கும்போது தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்படி ஆடிட்டே இருந்திருக்கு. இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க. இது வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு பயந்துட்டாங்க. யாருக்குமே என்னென்னா பார்த்தோன்னா இன்னும் இப்படி ஒரு ஃபோட்டோ இப்படி நிற்காம இப்படி ஆடிட்டே இருந்தால் எப்படி இருக்கும் நமக்கு, இது என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிருச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, அவங்க வந்து ஓகே இது வந்து கடவுளோட அனுகிரகம் தான், பட் என்னன்னு தான் நமக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீடியோ உடனே வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து அப்போதைக்கு அனுப்பலை. ஆக்சுவலி அவங்க வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து எனக்கு அவங்களுக்கு இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. என்ன பண்ணாங்க, நெ நெக்ஸ்ட் டே காலையில், அதாவது எனக்கு வந்து யூகேல ஈவினிங், அவங்க மலேசியாவில் வந்து அவங்களுக்கு ஏர்லி மார்னிங். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து எனக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சி விட்டுட்டு, சிஸ்டர் இது மாதிரி வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த மாதிரி பூஜையில் இந்த மாதிரி நடந்துச்சு, உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து நான் நோட் பண்ணேன் இது என்னவா இருக்கும் அப்படின்னு அனுப்பிச்சாங்க. எனக்கு பார்த்தோன்னே அப்பா இது என்னடா இது அப்படின்னு ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் நான் சொன்னேன், சரஸ்வதி அம்மா வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது சிஸ்டர், சத்தியமாக தெரியாது ஹானஸ்டா. ஆனால் இது வந்து முருகனா இல்லை சரஸ்வதி அம்மாவா என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இது வந்து கண்டிப்பாக உங்களை ஏதோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு சொன்னேன். சொன்னது சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓகேங்க சிஸ்டர் சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, ஏன்னா அவங்களுக்கு கிளம்புற டைமு பூஜை பண்ணுற டைமு, அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து பூஜைக்கு போயிட்டாங்க. பாருங்க இப்போ கரெக்டாக டைமிங் ரெண்டு பக்கம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. மலேசியாவில் அவங்க வந்து என்னை கட் பண்ணிட்டு velmaaral பூஜைக்கு போயிட்டாங்க. நான் இவங்க சேட்டை முடிச்சுட்டு எனக்கு எனக்கு ஈவினிங், பட் நான் தூங்கிட்டேன் ஆக்சுவலி. அப்போது அவங்க velmaaral பூஜையை முடிச்சுட்டு அந்த பூஜையும் போது அவங்க முருகர்கிட்ட கேட்டிருக்காங்க, முருகா இது வந்து சரஸ்வதி அம்மாவா இல்லை நீ வந்திருக்கியான்னு எனக்கு தெரியல, பட் இது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து வேண்டிட்டு அவங்க எப்பவும் போல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ் கிளம்பணும். ஸோ ஆஃபீஸ் கிளம்புறதுக்காக போய் காரில் உட்காந்துருக்காங்க. காரில் உட்காந்தவங்க எதேச்சியாக ஃபோன் எடுத்திருக்காங்க. நான் இங்கே வந்து அந்த சமயத்தில் இன்னும் தூங்கிட்டே இருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து எதேச்சியாக ஃபோன் எடுத்ததுக்கு அப்புறமா எ எதேச்சியாக யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னே அதில் வந்து ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவை பார்த்து அந்த இதில் என்னவோ இது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு thiruppugazh வீடியோ வந்திருக்கு. வைகாசி விசாகத்துக்காக பாட வேண்டிய thiruppugazh அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்திருக்கு. இவங்க வந்து இதில் என்னவோ இருக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணவங்க பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ நான் நான் பாருங்க, நான் தூங்கிட்டு இருக்கேன் ஆக்சுவலி. அங்கே ஈவினிங் ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சு. அதனால கிட்டத்தட்ட அப்போ ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஈவினிங். அப்போ நான் வந்து நான் தூங்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க, அதை நான் பார்க்கல. ஸோ நான் தூங்கிட்டே இருக்கேன். திடீர்னு நான் இங்கே என்ன பண்ணுறேன், தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு ஐயோ எனக்கு ஏதோ பண்ணுது ஏதோ பண்ணுது என்னன்னா, எனக்கு அப்போதைக்கு கனவுல வந்தது ஒரு சேவல். சேவல் வந்துச்சு, பிள்ளையார் மாதிரி எனக்கு தெரிஞ்சு சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு, பிள்ளையாரா என்னன்னு தெரியல. பட் ஃபுல்லாக ஏதோ கனவு, ஏதோ ஏதோ நடக்குது கனவுல, அது அது மாதிரி எனக்கு கனவு வந்தது. நான் எந்திரிச்சு எனக்கு ஏதோ பண்ணுது எனக்கு ஏதோ பண்ணுது அப்படின்னா என் ஹஸ்பண்ட் என்னாச்சு, கனவு கண்டியா கனவு கண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. அவர் லேப்டாப்பில் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரி சவுண்ட் பண்ணியிருக்கேன். இல்லை இல்லை ஆனால் எனக்கு ஏதோ பண்ணுது எனக்கு ஏதோ பண்ணுது எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் இல்லை இல்லை நீ தூங்கு, இன்னும் ஃபுல்லாக தூங்கி எந்திரி, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க சொல்லிட்டாரு. நானும் தூங்கிட்டேன். நான் தூங்கிட்டு கிட்டத்தட்ட ஏழரைக்கு தான் எந்திரிக்கிறேன். ஏழரைக்கு எந்திரிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து எனக்கு எந்திரிச்சோடனே வாட்ஸ்அப் பார்க்குறேன். வாட்ஸ்அப் பார்த்தோன்னே இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் இந்த பாட்டு பாருங்க, இதுக்கும் நான் அந்த சரஸ்வதி அம்மா ஃபோட்டோ ஆடின அந்த இதுக்கும் வந்து ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. நான் அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் நான் பார்க்குறேன். ஒரு நைட் ஏழே முக்கால் கழிச்சு பார்க்குறேன். எனக்கு அந்த வீடியோ ஓப்பன் பண்ண உடனே எனக்கு ஐயோ அம்மா அப்படின்னு ஆயிடுச்சு எனக்கு சீரியஸ்லி. ஏன்னா அந்த நம்ப மாட்டீங்க, அந்த thiruppugazh என்னன்னா வைகாசி விசாகத்துக்கான thiruppugazh அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த திருப்புகழோட அந்த வீடியோவோட லென்த்து வந்து ஒரு ஒன்னே கால் நிமிஷம் தான் அந்த வீடியோவோட லென்த்து. அந்த வீடியோ ஃபுல்லாகவே அந்த thiruppugazh வரிகளும் முருகர் ஃபோட்டோவும் வந்து ஃபுல் லென்த்துக்கும் இப்படி ஆடிட்டே இருக்கு.
அவங்க அப்படிதான் அந்த வீடியோவை வந்து மேக் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவோட டி அந்த கிராஃபிக்ஸை அவங்க அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஆடிக்கிட்டே இருக்குது. செம ஷாக்கு. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு சிஸ்டர் ஏன் அவ்வளோ அவசரமாக வந்து எனக்கு அதை பிங் பண்ணி இது சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் பார்த்துட்டு எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துக்கிச்சு. இதில் வந்து இது இதோட நிற்கலை, நீங்கள் வீடியோ இதோட நிற்கலை, இன்னும் கண்டினியூ ஆக போகுது. எப்படின்னா இது ஓகே, முருகர் தான் வந்து இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. முருகரா சரஸ்வதியா அவங்க கேட்டதுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, இது ஒரு கோஇன்சிடென்ஸ் அப்படின்னே கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அங்கே எனக்கு எனக்கு எப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இதுக்கு மேலே என்ன எனக்கு புரிஞ்சதுன்னா, இந்த வீடியோ அவங்க எனக்கு லிங்க் அனுப்பிச்சிட்டு இது வந்து அனுப்பும்போது தான் எனக்கு வந்து எனக்கு ஏதோ நடக்கிற அந்த ஃபீலில் எந்திரிச்சு கத்திருக்கேன், தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு கத்திருக்கேன். இல்லை முருகர் என்னை எழுப்ப ட்ரை பண்ணாரா அதுவும் தெரியல எனக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அந்த திருப்புகழ்ல ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இது வைகாசி விசாகத்தன்னைக்கு அவங்களுக்கு சம்பவம் நடந்திருக்கு. thiruppugazh வந்ததும் வைவ வைகாசி விசாகத்துக்கான thiruppugazh தான் வந்திருக்கு. அந்த வீடியோவில் கிராஃபிக்ஸும் அவங்க வீட்டில் இருக்கிற கிராஃபிக்ஸும் நல்லா மேட்ச் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அந்த திருப்புகழோட அர்த்தத்தை எடுத்து நான் படித்து பார்த்தேன். அதில் பார்த்தா என்ன லைன் போட்டிருக்குன்னு நீங்களே பாருங்களேன். முருகர் வந்து அருணகிரிநாதர் முருகர் பார்த்து பாடுறாரு, என் முன்னாடி கொஞ்சி வந்து நடனமாடிய தங் கந்தவேலே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாடியிருக்காரு. இதுதான் அந்த சகோதரிக்கு நடந்திருக்கு. ஆக்சுவலாக முருகர் வந்து அவங்க வீட்டில் நடனம் ஆடியிருக்காரு. அவங்களுக்கு அது புரியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டிருக்காங்க, எனக்கு நான் தெரியலன்னு சொல்லவும் முருகர் ஓகே முடிவு பண்ணிட்டாரு, அவங்களுக்கு உணர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எடுத்தது இந்த வீடியோவோட இந்த திருப்புகழை வந்து அவங்களுக்கு காட்டியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, அந்த வீடியோ ஃபுல்லா இப்படி ஆடி இருக்கு. அதுக்கோட அந்த திருப்புகழோட பொருளையும் வந்து என் முன்னாடி வந்து நடனம் ஆடிய கந்தவேலே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் போட்டிருக்காரு. இதை விட சிஸ்டருக்கு என்ன ஒரு குடுப்பினை வேணும்ல. அந்த மாதிரி எனக்கு வந்து கிட்டத்தட்ட நேற்று பாருங்க சொல்லும் போதே எனக்கு ஃபுல்லா கூஸ் பம்ப்ஸ் வருது. இப்போ என்னன்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் வந்து velmaaral பூஜையில் இருக்காங்க. அவங்க வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு kandha shashtikavasam பாராயணம் பண்ணியிருக்காங்க. kandha shashtikavasam பின்னாடி ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா thiruppugazh வழியாக முருகர் பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து முருகருக்கு வந்து எவ்வளோ இஷ்டமான விஷயங்கள்ல இந்த விஷயம்லாம். இதை விட நமக்கு என்ன ப்ரூஃப் வேணும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அது இல்லாமல் அந்த திருப்புகழோட அர்த்தத்தை மட்டும் நமக்கு புரியலைன்னா அது நமக்கு வந்து ஒரு கெஸ்ஸாக இருந்திருக்கும். ஓகே இது இதுதான் முருகர் தான் வந்திருக்காருன்னு சொல்ல வராரு அப்படின்னு இருந்திருக்கும். ஆனால் அந்த மீனிங் தெரிஞ்சு படிக்கிற விஷயத்தோட முக்கியத்துவம் இதில் நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த திருப்புகழோட அர்த்தத்தை நான் பார்க்க போய் தான் இல்லை இது அவர் வந்து வீட்டில் வந்து நடனம் ஆடிருக்காரு, சகோதரிக்காக நடனம் ஆடிருக்காரு அப்படின்ட்டு கிளியராக எனக்கு புரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கும் நம் murugan வந்து நடமாடணும் நடனம் ஆடணும் இதெல்லாம் நமக்கு ஆசையாக இருக்கும். அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன? ஆத்மார்த்தமான அன்பு, நம்மளோட அர்ப்பணிப்பு, உணர்வு பூர்வமான பூஜைகள். நீங்கள் என்னென்னவோ பண்ணி என்னென்னவோ பண்ணி அபிஷேகம் பண்ணணும், இல்லை வந்து இவ்வளோ விளக்கு வைக்கணும், இவ்வளோ இதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து ஆரத்தி காட்டணும், அதெல்லாம் விட உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நினைக்கிறீங்க, எவ்வளோ ஆத்மார்த்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் வந்து கடவுள் வந்து பார்க்குறாரு. அது வந்து கண்டிப்பாக இதுலேயே தெரியுது. அதே மாதிரி இந்த thiruppugazh velmaaral இதுக்கெல்லாம் வந்து இருக்கிற பவர் வந்து இது இது ஒரு இது ஒரு மிராக்கல் போதும். இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு மிராக்கல்ல வந்து நமக்கு எல்லாத்துக்கான பதில் இருக்குது. அதனால வந்து இதோட பவர்லாம் திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் ஆகுது. இதே மாதிரி சில மிராக்கல்ஸ் எனக்கு வந்து வந்துட்டு இருக்கு, வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருக்கு. நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஸோ அடுத்த வீடியோ உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் நான் வந்து ஃபுல்லாக அந்த மே கூஸ் பம்ப்ஸ் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டாப்பாக ஒரு பரவச நிலையிலேயே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். நான் போய் அதை கண்டினியூ பண்ணுறேன். நீங்களும் உங்களோட பாராயணம், பூஜைகள், நம்பிக்கை எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓம் சாய்ராம்.